நாராயணனாக நமக. நாரணத்தில் பூரணத்தில் கருத்திலே கொண்டு மார்க்கங்கு முடியும் நாரண புகழ்வார நாரதன் என்னும் பெயரை பெற்ற நான் இன்று அதிகாலையில் எழுந்து கர்ம அனுஷ்டானங்கள் முடித்து கதிரவனை தரிசித்து கையிலே சென்றடைந்தேன். அங்கே நாலு எழுத்து போன நடுவே நரம் இருக்கும் காலம் தலையும் சென்றால் கடைசாதி மேலாக ஒத்து முதல் எழுத்து முதல் மூன்றாம் எழுத்து விட்டார் பரமனுக்கு வீடு என்று சொல்லக்கூடியதனால எழுத்து கூடுகிறது. புகையிலை புகையிலை என்ற வார்த்தையிலே பூ என்கிற எழுத்தையும் ஈ என்ற மூன்றாவது எழுத்தையும் இணைத்து விட்டால் அடுத்து இருக்கக்கூடியதுதான் அந்த கையிலை. அப்பேற்பட்ட கையிலையும் மலை விட்டிருக்கக்கூடிய அத்தியிலே கரம் மத்தியிலே நடு மத்தியிலே இந்த ஒத்தியிலே நெத்தியிலே சதா சிவனும் உண்டதை நேர்மையாய் பாரடி வாழை பெண்ணே என்று ஓட்டக்கூடிய மும்மூர்த்தி முதல் மூர்த்தி எம்மூர்த்தி என்றால் அவர்தான் சிவபெருமான். அவரை தரிசித்து அவரின் இடப்பாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆரணத்தை நாரணத்தை ஏகபத்தை கண்டத்தை அம்பரத்தை அதியான காரண சக்தி கமலபுத்தி கமல மலர் கருணை மலர் காட்சி தந்து பாரணத்தில் சீரணத்தில் கும்பரத்தில் செம்பரத்தில் அம்பரத்தில் சிவகாமத்தில் பூரணத்தில் பொற்கோலமான திருவத்தாயை பூரண மகேஸ்வரிய புகழ்வே நானே என்று சொல்லக்கூடிய இச்சா சக்தி கிரியா சக்தி யோக சக்தி
இவ்வரங்க மேடையிலே நாரதராக வேடந்தாங்கி நடிக்கும் பூவந்தி KMP Manivannan அவர்களுக்கு பங்காளிகள் சார்பாக இந்த சால்வை அணிவித்து கௌரவிக்கிறோம்.
ஆடை அணிவித்து மரியாதை செலுத்திய மாபெரும் விழா கமிட்டியாளர்களுக்கும் பங்காளிகளின் சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மூக்கையா ராஜநடிகர் அவர்களின் சார்பாக வந்தவுடனே ஆடை வந்து விட்டது. மானம் காப்பதும் ஆடை, பசியாத உணவு, கிழியாத ஆடை, ஒழுகாத வீடு என்ற ஸ்தாபனம் என்று மறக்காமல் நமது மாபெரும் பகுதி அடாத மழையை பெய்தாலும் அந்த விண்ணிலிருந்து இந்த மண்ணுக்கு அக்கினி நட்சத்திரமே வந்தாலும் விடாமல் இந்த நாடக கலையை ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் நமது விழா கமிட்டியாளர்களின் மத்தியில் அற்புதமான வணக்கத்தை என சீரான ரொம்ப பெருமிதமான ஒரு ஒளிபெருக்கி இந்த வானம் உள்ளளவும் இந்த ஒளிபெருக்கி பெருக்காகவே இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு பணிகளை தொடங்குகின்ற. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். Hello hello. இச்சா சக்தி, கிரியா சக்தி, யோக சக்தி என சக்தி, அந்த பராசக்தி இல்லை என்றால் நமக்கு ஏது புத்தி, அவளை அடைந்தால் ஏற்படும் சித்தி என்று ஓட்டக்கூடிய அந்தர ஆட்சியை கண்டு முத்துவேலு சித்தி அற்புத நார்வதை கண்டு வா உன்னை வெளியே பார்க்கிறேன். அதுக்கு அஞ்சாவது நாள்ல நீ ஆத்துக்கு இங்கிட்டு இருக்கேன்னா நான் ஆத்துக்கு வடக்க இருக்கேன், நீ ஆத்துக்கு தெக்க இருக்க. பாப்பான் பாப்பா, நீ தெக்க வரையா இல்ல வடக்க வரையான்றத பாப்பா. வாழ்க்கை எங்க போய் முடியுதுன்றது மனிதனுக்குன்னு ஒரு எல்கை இருக்கு அல்லவா? பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று நிச்சயம் உலகத்தில் அவசியம். அது எங்கு போனாலும் சரி. ஆகையினால் பெருமிதமான நல்லது ஒரு முடிவோடு இந்த உலகத்துல கலகம் செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் மூன்று வித கலகம், நற்கலகம், துர்க்கலகம், துர்க்கலகம் என்று சொல்லக்கூடிய கலகங்களை செய்து அதற்கு ஒரு கலகமாகவே மாற்றுவது பொது நல தொண்டாக இருந்தாலும் ஆனாற்றம் ஈடேற்றம் கண்டு அதற்கான வழியை நீ கொண்டு சீற்றமில்லாமலே தொண்டு ஆதிசிவனுக்கு சேர்ந்திடம் நித்தமிட்டம் அந்த ஐயங்காலைக்கு முன்னிலையில விண்டு நிச்சயம் இன்று அவசியம் கலகம் உண்டு. அறிவாளிகள் இருப்பவர்கள் இதில் போதனைகளை உண்டு. பண்டு தொட்ட அடிப்படை காரணம் அல்லவா? எல்லாம் உள்ள இறைவன் யார்? உலகத்திலே எம்மதம் ஆனாலும் சம்மதம் என்று கொள்ளக்கூடிய சகல மதத்துக்காரர்களும் கொண்டாடக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னா காக்கும் கடவுள் அந்த மாயழகன் தான், மகாவிஷ்ணு. ஏனமாகி மீனமாகி நரர் அரியாகியும் புனர்வாய் மழுத்தரித்த கோவாகியும் அரக்கர்களை கொலை செய்த மானநாயகனாகியும் நின்றமால் மலரடி மறைவேணி என்று ஏக பரம்பொருளையும் இதயத்தில் நிறுத்தி கழகத்திற்காக அடியெடுத்து கொடுக்கக்கூடிய கண்ணபரமா என்று போற்றக்கூடிய உலகத்திலே மும்மூர்த்திக்கு முதல் மூர்த்தி எம்மூர்த்தி என்றால் அவர்தான் விநாயக மூர்த்தி. அவருடைய கீர்த்தியை அடைய வேண்டும் என்றால் நமது சீர்வரும் தெருக்கெல்லாம் செம்மையாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனாலதான் அல்லல்போம் அல்வினைவோம் அன்னவையிற்ற பிறந்த தொல்லைபோம் போகாத துயரம்போம் நல்ல குணம் அதிக மாமரனை கோபுரத்தில் மீட்டிருக்கக்கூடிய என்பார்மா விக்னேஸ்வரன் 15 மனைவிகளை திருமணம் புரிந்தாரே. வல்லவை மோத பிரமோதை சுமதை சுத்திமி என்று போற்றக்கூடிய அப்பேற்பட்ட சித்தி புத்தி மணவாளன் என்று போற்றக்கூடிய விநாயகனை பணிந்தாலே என் கழகம் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அந்த கல்யாண நாதனை பணிய வேண்டும் என்ற காரணத்தினால் கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
கலைவாணிதான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
முகத்தோடும் வேந்த முகத்தோடும் வேத முகத்தோடும் வேந்த முகத்தோடும் மணவாளம் வந்த கணநாதனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
திருமாலும் உனக்கிங்கு மாப்பிள்ளை போலன் சிவனான கல்யாண தேரோட்டும் பாகன்.
தேரோட்டும் பாகல்
திருமாலும் உனக்கிங்கு
மாப்பிள்ளை போலும் சிவனான கல்யாண தேரோட்டும் பாகல்.
உலகம் யாவும் உணவு பூமுகத்தில் திலகம் தீர்த்து எடுத்து மகனே. உலகம் யாவும் உணவு பூமுகத்தில் திலகம் தீர்த்து எடுத்து மகனே.
முத்து என்ன பத்து
உனக்காக மலர்கோலம் உலகில்
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் தழுவ பட்டாடு தன்னை எடுத்து பிரம்மாவும் உடுத்த.
பன்னீரல் உன் பாதம் கலை மகள் தழுவ பட்டாடை தன்னை உடுத்தி பிரம்மாவும் முழுக்க.
இந்த பூமலையும் இந்த தேன்மலையும் பொழியாத இன்பம் என மகிழ. புனித பூமலையும் இனித தேன்மலையும் பொழியாத இன்பம் என மகிழ.
கட்டுக்கு நட்ட கொட்டை இடைவெளி கணநாத மனநாள கலைவாணிதான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேத முகத்தோடும் வேத முகத்தோடும்
வேதமுகத்தோடும் வேதமுகத்தோடும்
மணவாளை வலம் வந்த கணநாதனே கலைவாணி நான் பெற்ற
இரு பெண்ணை மனம் கொண்ட
கல்யாண மணவாளனே, கல்யாண மணவாளனே. இப்படியெல்லாம் ஆண்டவன் படைப்பில் அத்தனைக்கும் அறிவை படைத்திருக்கிறான். காரணம், மரத்துக்கு ஓரறிவு, புழுப்பூச்சிக்கு ஈரறிவு, மீன்களுக்கு மூன்றறிவு, பறவைகளுக்கு நான்கறிவு, மிருகங்களுக்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு ஆறறிவு ஏன் கொடுத்தான்? இப்படி சுதந்திரமா படுக்கத்தானா? என்ன, இரவிலே தூக்கம், பகலிலே உலாவி தெரிய வேண்டும். அப்பேற்பட்ட ஆண்டவன் படைப்பில் அத்தனைக்கும் அறிவை கொடுத்திருக்கிறான். மரத்துக்கு ஓரறிவு, புழுப்பூச்சி ஈரறிவு, மீன்களுக்கு மூன்றறிவு, பறவைகளுக்கு நான்கறிவு, மிருகங்களுக்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு ஆறறிவு. இது நல்லது, இது கெட்டது, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இதை உண்ணலாம், இதை உண்ணக்கூடாது என்று பகிர்வதற்காகத்தான் மனிதனுக்கு ஆறறிவு கொடுத்திருக்கிறார். தூங்குவது போச்சு, சுழிமாறி போனாலும் போச்சு. அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை. அதே நேரத்திலே அருளும் பொருளும் இல்லை என்ன எவர்களுக்கும் எந்த உலகமுமே சொந்தமில்லை என்ற காரணத்தினால் 33 கோடி தேவர்களும் 48,000 மணி புங்கவர்களும் கருடர், கின்னரர், கிம்புருடர், வித்யாதரர், யக்ஷர், காந்தர்வர் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட தேவர்கள் வாழக்கூடிய உலகத்திலே அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராக, பிரகாமிய, வீசத்துவம், வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்துக்கள் இல்லை என்ன தேவர்களுக்கு வாழ்வதற்கு அவங்க லோகத்தில் அங்க வேலைகள் கிடையாது. பொருள் என்று நிறைந்ததுதான் இந்த உலகத்தில் மனிதனுடைய வாழ்க்கையிலே தாயினுடைய கருவறையில் இருந்து பிறந்து இந்த உலகத்தில் வாழ்க்கை நடத்தணும். அப்படின்னா கல்லற முகவர்களும் அவசியம் சில்லறை என்ற பணம் இந்த உலகத்தில் மனிதனுக்கு அவசியம் தேவைப்படுகின்றது அல்லவா? பணம் இல்லை என்ன மனிதன் பணத்துக்கு சமம் என்ற காரணத்தினால் ஓரறிவு உள்ள மரமாகப்பட்டதை பட்டுவிட்டார்.
எரிக்க உதவுகிறது, சில சாமான்களுக்கு உதவுகிறது. அப்பேற்பட்ட பட்டுப்போன மரத்தை மனித மதியினத்தினால் கலப்பையாக செதுக்கி பூமியை கிண்டி பல தானியங்களை விதைத்தோமானால் அதனால் விளையக்கூடிய தானியங்களினால் பல சிவராசிகளுக்கு உணவாக செல்லக்கூடிய தன்மை ஒரு மரத்தினாலேயாவது இந்த பூமியில நன்மை கிடைக்கின்றது. ஆனால் இந்த மனிதர்கள் இறந்து போனோமானால் எதற்கு உதவுகின்றோம்? அப்பேற்பட்ட மனிதன் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாகி போகிவிடும் ஏழை பராபரமே என்ற காரணத்தினால் இந்த பராபரத்தில் இப்படித்தான் மனிதன் வாழ வேண்டும் என்பது இறைவன் மனிதனுக்கு வகுத்த ஒரு நியதி. ஆனால் மனிதன் எப்படியும் வாழலாம் அப்படி என்று குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் இருட்டு உலகமனா அப்படி என்று இந்த உலகத்தில் ஆக்கிக்கிறார். அப்படின்னா எப்படி வந்தாலும் அவர் மண்ணிலே பிறந்து வளர்ந்தாலும் பூத உடம்பை விட்டாலும் இந்த மக்கள் மனதிலே புகழ் உடம்பை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த மருது சகோதரர் வீரர்கள் மண்ணுக்கு என்ற தனி ஒரு பெண்ணும் பெருமை உண்டு. இந்த மண்ணை தொட்டு வச்சாலும் பெண்ணு என்று சொல்லக்கூடிய திலகமாக மாறக்கூடிய இந்த மண்ணுக்கு ஒரு தனிப்பெருமை உண்டு என்பதை கண்டு மனதார விட்டு சொல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் புனிதமான வாழ்க்கைக்கு மனிதனுக்கு தேவை காசா லேசா லேசா காசா காசா லேசா என்ற காரணத்தினால்தான் பழமையான கீர்த்தனத்துக்கு முக்கிய தத்துவங்கள் கொடுக்க வேண்டும் என்ற இந்த பகுதி மக்கள் கூறிய காரணத்தினால்தான் மனிதனுக்கு இன்பம் எங்கே எங்கே இன்பம் என்ற என்ன புனிதமான இன்பம் அந்த மாவீரர் சகோதரர்களுடைய முன்னிலை.
கனிரசமா மதுவருந்து கழிப்பதல்ல இன்பம், கனிரசமா மதுவருந்தி, கனிரசமா மதுவருந்து கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணையிலே கிடைப்பதல்ல இன்பம்.
கணிதல்ல இன்பம், கனிகையரின் துணையிலே கிடைப்பதல்ல இன்பம், இணையில்லா மனையாளின் வாய்வழியே இன்பம்,
இணையில்லா பொண்டாட்டியின் வாய் வழியே இன்பம்.
அவர் இதழ் சிந்தும் புன்னகையே அளவில்லாத இன்பம்.
இன்பமெங்கே
இன்பமெங்கே
இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு.
என்றிருந்த போதும் இடையாறு
இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு.
என்றிருப்போர்
இங்கே இருப்பது என்ன உண்மை? இது எண்ணிடாமல் காசு பணம் சேர்த்து என்ன நன்மை?
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை,
நான் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
அது இல்லை என்றால் வாழ்வதிலே உமக்கு ஏது இனிமை?
இன்பமெங்கே
இன்பமெங்கே
என்று தேடு.
கோடி வரும் காதலன்
வாழ்வதிலே ஒருவருக்கு
முதல்ல இன்பம் கோடி வரும் பாகடலில் தங்கம்
வாழ்வினிலே வருவதற்கு தருவதல்ல மலர் கொடி வாயமுதம் வழங்கும் பிள்ளை செல்வம்
தமிழ் மார்மீதில் உதைப்பதிலே தருவதுதான் இன்பம்.
இன்பமெங்கே
தேடு நாடு பாடாவிட்டால் பரமனுக்கு ஏதையா இந்த உலகத்தில் வீடு அப்படி என்று நீங்க இன்பத்தையே நாடு அப்படி என்ற காரணத்தினால்தான் பாரில் உயர்ந்தது பக்தி, அதை பற்றின பேரு கொண்டுமே வரும் முக்தி, சீரில் உயர்ந்த சித்தி யாவருக்கும் சித்திக்குமே சிவன் செயலினால் வரும். பக்தி மார்க்கத்தில் ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையை நடத்தணும் அப்படி என்ற காரணத்தினால் அவரவர்கள் செய்யக்கூடிய அக்கிரமங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய மண்ணு என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு பூமி தாய். பூமிக்கு முதல்ல நம்ம முதல் சாபனம்னா மரியாதை கொடுக்கணும். அதுதான் எல்லாத்தையும் தாங்குவதும் இந்த பூமி தான். அதனாலதான் பூமியும் பெண்ணும் ஒன்று, மலரும் மங்கையும் ஒன்று என்று இந்த உலகத்தில் சொன்ன காரணத்தினால்தான் வித்தில்லாத சம்பிரதாயம் மேலுமில்லை கீழுமில்லை என்ற காரணத்தினால் அந்த தாய்க்கு முதல் மரியாதை கொடுப்பது இந்த பரத உலகம் என்று போற்றக்கூடிய இந்த பூமி பூலோகம் என்ற காரணத்தினால் சாரிகேசி என்று போற்றக்கூடிய அந்த எங்க மனதில் குடிகொண்டுள்ள செந்தில் முருகனை நினைத்தால் திருப்புகழும் ஒட்டும் என்ற காரணத்தினால் அதை தட்டி பார்க்க வேண்டும் என்ற காரணத்தினால்
தட்டி பார்க்கணும்னா பூஞ்சோலைக்கு தான் போகணும்.
மாரியை பொழிபவள் மாரியம்மா திருமாரிட பொழிபவள் காளியம்மா அம்மா அம்மா அம்மா.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் தென்புறாவே. அதுவும் சாரிகேசிங்க.
ஆமா ராஜா, என்ன சமயத்துல கழுவுற தண்ணியில நழுவுற மீன் மாதிரி உங்களால பிடிக்க முடியலையே. அதனாலதான் வாராயோ என் மனம் வாராயோ அனுப்புகழ்வாராய் கலையே உயிரே என்னிடம் வாராயோ அனுதினம் வாராயோ.
ஆதாரம் நின் திருப்பாதாரம் இந்த அவனியில் உன்னை அன்றி துணையேது முருகா. ஆதாரம் இதுவும் சாரிகேசிங்க.
தாயே சிவகாமி நீ ஒரு வார்த்தை சொல்ல தயவு செய் தருணமிதே அம்மா தாயே சிவகாமி.
ஒரு ஏழ வச்ச வாழ அந்த வாழ வளரும் வேலே அதன் காலை ஒடித்த உன்னை என்பவன் கருணையில்லா கோல. சொல்லடி கிளியே கிளியே, சொன்னது சரியா கிளியே. இது அதுதான். மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, மருதுபாண்டி மன்னவனோ. அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த பிள்ளை எங்களும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம். அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிளை என் கண்களும் என் நேசமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம். மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்னை சொன்ன வார்த்தை என்று அன்பு என்ற சொல்லே தாயின் வழியில் வந்தது. அம்மா சிறகொடிந்த கிள்ளை வாழ வைத்த தெய்வம் வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீரில்லாத மீனோ. மீண்டும் இந்த மண்ணிலே வந்து தோன்ற வேண்டுமே, பாசமான மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிளை என் கைகளும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அம்மா.
இப்பேற்பட்ட காரணத்தினால் வந்து இருக்கக்கூடிய நந்தவன சோலை, இப்பேற்பட்ட பூங்காவன சோலையை பார்த்தவுடனே வண்ண வண்ண மலர்களும் மலர்களின் நறுமணம் கலர்ந்த வாடையும் ஊர்ந்து செல்லும் நீர் ஓடைகளும் முதல் நீண்டி செல்லும் மீன்களும் எவ்வளவு அற்புதமாக இருக்கின்றது. அடர்ந்தவனம், கெந்தவாவனம், நர்மதாவனம், பரிகிலி வனம் என்று ஓட்டக்கூடிய இத்தனை வனங்களுக்கு மத்தியிலே வந்திருக்கக்கூடிய வனமோ குறிஞ்சி வனம். குறிஞ்சி என்றால் பசியை தீர்க்கக்கூடிய அல்லவா? இப்பேற்பட்ட இடத்தை பார்த்தவுடனே சிந்தையடக்கி சிறுபுலன்களை காட்டடக்கி விந்தையடக்கி வீரியத்தால் வீழ்பவன் மனிதனும் தெய்வமாகலாம். அங்காரம் உள்ளடக்கி ஐம்புலன்களை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் வருவது எக்காலம்? என்ன என்ன ஒரு தூக்கம்! பரிமிதமான அற்புதமான கீர்த்தி பெறக்கூடிய இப்பேற்பட்ட அருமையான ஒரு தூக்கத்துக்கு மத்தியில நாம சத்தமெல்லாம்
பணப்பந்தியிலே
குணங்குப்பையே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனித நிலை பிழைக்கும் மனித நிலை.
பணப்பந்தியிலே குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே பிழைக்கும் மனிதனிலே.
குணங்குப்பையிலே
ஒன்றும் தெரியாத பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனிதர் கூட்டம் நாளும் தப்பாது.
என்ன அறிவு
என்ன அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாத ஆளை
உலகம் எந்த நாளும் மனிதனாக
பணப்பந்தியிலே குணங்குப்பையிலே ஆனையான புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் இதயம் உண்மைதான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
நடக்காதவன்.
அரைவான் தொல்லை பணப்பந்தியிலே குணங்குப்பையிலே. உன்னால் உயர்ந்த நிலையடைந்த நிறைய பேர்கள் உண்டு. அவர் உணவின் நிலை தாழ்ந்த பின்பு ஒதுக்குவார்கள் கண்டு. உன்னால் உயர்ந்த நிலையடை போல் நிறைய பேர்கள் உண்டு. அவர்கள் உணவு நிலை தாழ்ந்த பின்பு ஒதுக்குவார்கள் கண்டு. அவரை மதித்து நீயும் துணிவு மேலே கொண்டு. மண்ணாயவரை மதித்து மேனி துணிவுமே கொண்டு. பாடுவதால் வெற்றியும் உண்டு. பணப்பந்தியிலே குணங்குப்பையிலே இது பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லை. மனிதனில்லை. பணப்பந்தியிலே குணம் குப்பையிலே.
ஆமா, குப்பைன்னா என்ன? தாயினுடைய கருவறையில இருக்கும் பொழுது நம்ம குப்பைக்குள்ள தான் இருக்கிறோம். அதனாலதான் கூட்டி கூட்டி ஒதுக்குற குப்பை தான் உயருமுடா அப்படிங்கிற காரணத்தினால் என்ன, அப்பனுக்கும் அம்மைக்கும் இந்த உலகத்துல என்ன வேலைங்கிறது நிறைய என்ன காலத்தை நேரத்தை நாம அனுசரிக்கணும், சந்திக்கிறவர்கள் சந்திக்கணும். நம்ம மூச்சு போகாம கத்திக்கிட்டே இருந்தோம்னா தூங்குறவர்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும்.
இப்போதே கதை ஆரம்பிட்டாங்க.
ஆமா, ஆகையினால வந்திருக்கிறவங்க ரொம்ப விவரமான கலைஞர்கள்லாம் வந்திருக்காங்க. ஆனால் திட்டமிட்டு நான் தான் இன்னைக்கு இங்க வரணும் அப்படிங்கிறது ஒரு நியதி. ஆனால் அடியேன் வேறிடம் செல்லக்கூடிய ஒரு காரணங்கள் இருந்தாலும் என்ன இன்னாருக்கு இன்னாருங்கிறது எழுதி வைத்தான் ஏட்டிலே என்பதை மாற்ற முடியுமா? ஆகையினால் அற்புதமான வனம். இவ்விடத்தை சுற்றி பார்த்தால் வனமெல்லாம் நாள புண்ணை பார்த்துக்கிடுவோம், சுற்றி பார்த்தால் கலகம் கிடைக்குமா என்பதை உற்று நோக்கி பார்க்கலாம். நாராயணா. அருமையான காணம், அற்புதமான சப்தம். எந்த ஆத்மாவுக்குள்ளையும் என் அடக்கத்துடன் லோகத்தை நினைத்து மாறுவதை பார்க்க போனால் மகரையால் அக்ஷயால் பார சரஸ்வதியால் பரிபாலனையால் மகதையாள் என்று போற்றக்கூடிய எனதையாளின் இனிமையை காட்டிலும் சுரதமாக ஒழித்துக் கொண்டிருக்கக்கூடிய சப்தம் தானா? பூவுலக மங்கைக்கு இப்படி ஒரு புனிதமான குரல் வளம் அமையாது என்பார்கள். அதனாலதான் யாழிய வாயவை எவள வாயமொழி ஏலியல் உள்ளவாள் ஏழையுறை வாய வியலேல் ஒளியா வயல் வெளியையோ லியலே ஒளியா லிரு என்று போற்றக்கூடிய இந்த வரியை வந்து அவங்க வாத்தியார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அவங்க வரட்டும், சத்தத்துக்கு சொந்தக்காரர்கள் வரட்டும், இதை வைத்து நமது நல்ல ஒரு கழகத்தை முடிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் என்ன ஆரோரம் ஷோ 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 என் அறம் காணக்கூடிய தரம் படைக்கக்கூடிய மாது குரல் உள்ளே கேட்கின்ற காரணத்தினால் இவர்களை முறையோடு சந்திக்கணும்.
ரெண்டு பேத்துக்கு ஒரு வாய்.
அப்படின்னா ஏன்னா முறை என்பது உண்டு, கரை என்பது உண்டு. கரைக்கு முறைக்கு என்ன வேறுபாடு என்பது அதே நேரத்தில் கல்லும் கரடு முள்ளு முரடு வேறு விறகுமாக இல்லாம மூணு ஒண்ணுதான், மூணுமே ஒரே திட்டிப்புவேன்.
என்ன ஒண்ணு பார்ப்பதற்குத்தான் ரூபங்கள் வேறு வேற்றுமையா இருந்தாலும் இனிப்பு என்ற ஒரு மூன்று ஒன்றுதான் என்ற காரணத்தால், ஒரு மட்டையில ஒரு முட்டை என்ற காரணத்தினால்தான் நாம ஆனந்த ராகம்
அழகிய ராகம்
அபூர்வ ராகம்
அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம் அந்த மழை நீர் அருந்த மனதில் மோகம் மோகம். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம் அந்த மழை நீர் மனதில் மோகம் இடையில் அவைதரும் அவளது பாதம் இசை என்னும் அமுதினும் இவளொரு தாகம் இந்திர லோகத்தில் சக்கர பாகம் சக்கர பாகம். பெண்ணிய கூந்தல் கருநிறநாகம் பெண்மையின் இலக்கணம் அவளது தேகம். பெண்ணிய கூந்தல் கருநிறநாகம் பெண்மையின் இலக்கணம் இவளது தேகம். தேவர்கள் வளர்த்திடும் காவிய யாகம் தேவர்கள் வளர்த்திடும் காவிய யாகம். தேவதை கிடைத்தால் அது என் யோகம். ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி. முகம் மட்டும் பார்த்தால் நிலவே எதிரொலி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவே எதிரொலி. முழுவதும் பார்த்தால் இவள் ஒரு பைரவி, இவள் ஒரு பைரவி, இவள் ஒரு பைரவி. ஆனந்த அழகிய ராகம் அபூர்வ ராகம் அதிசய ராகம். சுந்தர விரல்தரும் பொன்சிறந்த மங்கை இவள் எந்த உலகிற்கு ஏன் வந்தார்? சுந்தரம் நிறைந்து தழும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு ஏன் வந்தாள்? அந்தரமிகுந்த தேவர் துந்தவி முழங்க வரும். அந்தரமிகுந்த தேவர் துந்தவி முழங்க வரும். இந்திரன் வணங்கும் எங்கள் மன்னர் பாடுக தகுந்த சுந்தரம் நிறைந்த ரூபம் பொன் சிறந்த மங்கையும் இந்த உலகிற்கு ஏன் வந்தாள்?
ஏன் வந்தான், எதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து அரியலுற்றே ஆதிகள் ஸ்ரீம நாராயண மூர்த்தியானவர் வாமன அவதாரத்தில் பலியை பழி வாங்கின சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் வடித்தார். அந்த கண்ணீரில் இருந்து அமிர்தவள்ளி சுந்தரவள்ளியின் இரு மாதர்கள் தோன்றி அமிர்தவள்ளியை முருகனாகப்பட்டவர் திருப்பரம் விருதனிலே திருமணம் புரிந்து விட்டார். இளையவள் சுந்தரவள்ளி சுதந்திரமாக முருகனை அடையும் காலம் கிட்டியதால் என் முன்னால் கானகத்தில் ஆயலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பரவாயில்லை, கலியுக கந்தப்பெருமானுக்கு வள்ளிக்கும் கலப்பு திருமணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது கந்த புராணத்தின் நியதியின் கணக்கல்லவா? யாரோ ஒரு பாவலன் நாவலன் வட்டப்பட்டு வடிவழகன் அங்குமிங்கும் உலாவிக் கொண்டிருப்பதை போல் தெரிகின்றது. ஒருவேளை இவர்களை பற்றி எல்லாம் தெரிந்திருந்தாலும் தெரியாததை போல் பாவித்து அவர்களிடம் என்ன விவரங்கள் இருக்கின்றது சற்று விட்டு கவனிப்போம். நாராயணா.